சனி பகவான் பிரச்சனையை பண்றாருன்னு யாருக்கெல்லாம் மனசுக்குள்ள ஒரு அழுத்தம் இருக்கோ, ஒரு வருத்தம் இருக்கோ, அவங்கெல்லாம் கண்டிப்பாக சபரிமலைக்கு மாலை போட்டு போயிட்டு வாங்க. சரி, இன்னொன்று ஜாதக ரீதியாக நம்ம இன்னொரு விஷயத்தை எடுத்துக்கலாம். இந்த மேஷ லக்னம், இந்த ஐயப்பனுக்கு எதுக்காக அவங்க மாலை போடலாம்? அவங்க தொழில் விருத்தி அடைவதற்கு, தொழிலில் நல்ல லாபங்களை பெறுவதற்கு அவங்க அது சார்ந்த பிரார்த்தனைகளை வச்சுக்கிட்டு அவங்க மாலை போடுறாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நடக்கும். சரி, அதுவே ரிஷப லக்னமாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு எல்லா விதமான பாக்கியமும் கிடைக்கணும், முக்கியமாக கஷ்டங்கள் குறையணும், நமக்கு கடன் ஒரு சுமையாக இருக்குது, அந்த சுமை தீரணும் அப்படிங்கிறவங்க தாராளமாக சபரிமலைக்கு போயிட்டு வரலாம். அடுத்து Mithunam இருக்கிறவங்களுக்கு, இந்த மிதுனத்திற்கு வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் இருக்குது, தொழிலில் ரொம்ப ப்ரெஷர் அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சபரிமலைக்கு அது சார்ந்த நிகழ்வுகளுக்காக மாலை போட்டுக்கிட்டு வரலாம். கடக லக்னம், கல்யாணத்தில் பிரச்சனை இருக்குது, கணவன் மனைவி ஒற்றுமையே இல்லை, கல்யாணமே ஆகலை, நண்பர்களால் நிறைய ஏமாற்றங்களை சந்திச்சிட்டேன் அப்படிங்கிறவங்க கடக லக்னக்காரங்க சபரிமலை கோயிலுக்கு இதை வேண்டுதலாக வச்சு நீங்கள் போயிட்டு வரலாம். சிம்ம லக்னமா கடன், ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இருக்குது, கடன் தொல்லை அதிகமாக இருக்குது, தேவையில்லாத பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறவங்க தாராளமாக போயிட்டு வரலாம். அடுத்து Kanni லக்னம், இந்த Kanni லக்னத்திற்கு அவங்களுக்கு இந்த சபரிமலை ஐயப்பனை அவங்களுடைய பூர்வ புண்ணிய பலனையும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தையும் அனுகிரகத்தையும் பெறுவதற்காகவே அவங்களுடைய குழந்தைகளினுடைய வளர்ச்சிக்காகவும், குழந்தை இல்லாதவங்க அவங்க சபரிமலைக்கு நீங்கள் மாலை போட்டு போகிறது பலன் தருமா. இந்த Thulam லக்னத்துக்கும் Kanni லக்னத்துக்கும் இந்த குழந்தை பாக்கியத்திற்காகவே இவங்க இந்த பரிகாரங்களை இந்த மாலை போட்டு போகிறாங்க, வேண்டுதல் வச்சு போகிறாங்கன்னா கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகுங்க. துலாமுக்கு கூடுதலாக இன்னொன்று சொல்லலாம், எனக்கு வீடு அமையலை, நல்ல வீடு அமையணும், இல்லை ஏதாவது சொத்து சம்பந்தமான சிக்கல்கள் தீரணும்னு ஆசைப்படுறவங்க இந்த Thulam லக்னக்காரங்களாக இருக்கீங்கன்னா நீங்கள் தாராளமாக அதை வேண்டுதலாக வச்சு நீங்கள் சபரிமலைக்கு போயிட்டு வரலாம்.